தெரியாமே கண்ணு கலங்குது. இது விழான்னு சொல்கிறதா என்ன சொல்கிறது தெரியல. ஆஹ் இருந்தாலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும், இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறப்புவிக்கும் என்னுடைய மாஸ்டரின் மாணவர்களுக்கும், எனது மாஸ்டரின் குடும்பத்தினருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். நிறைய பேச நினைக்கிறேன். ஆனால் என் மாஸ்டரை பற்றி நினைவு வரையில என்னால் பேச கஷ்டமாக இருக்குது, பேசுறதுக்கு தடுமாற்றமாக இருக்குது. இருந்தாலும் என்னோட மாஸ்டரோட நினைவுகளை ஒரு சில விஷயங்களை நான் உங்க கூட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். என்னோட பேர் முத்து பரிமணம். நான் எண்பது எண்பத்தி ஒன்றில் ஒரு பத்து வயசில்.